கைஸ் ஒரு நிமிஷம், நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணியே ஆகணும். ஏன்னா இது ஒரு உயிரை பத்தினது. கைஸ், இப்ப இருக்கிற சில மக்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோ மூலமா நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. நேத்து நம்ம சேனல்ல கண்ணுக்குட்டியை பத்தின ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம் இல்லையா, அதை பத்தின வீடியோ தான் இது. நேத்து ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வழியா போகும்போது சாக்கடையில ஒரு கண்ணுக்குட்டி ஒண்ணு வழியில கத்துற மாதிரி ஒரு சவுண்டு கேட்டுச்சு. என்னன்னு போய் பார்த்திருந்தா சாக்கடையில ஒரு கண்ணுக்குட்டி ஒண்ணு மாட்டிக்கிச்சு. அதை ரெண்டு பேர் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா, அதை காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதுக்கு அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இன்னொருத்தர்கிட்டயும் ஹெல்ப் பண்றீங்களா கேட்டிருந்தேன். அவரும் என்ன சொல்லியிருந்தாருங்கிறத நான் வீடியோ எண்ட்ல சொல்றேன். சரி, இவங்களை நம்பி பிரோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபயர் ஸ்டேஷன் நம்பரான ஒன் not ஒன்னுக்கு கால் பண்ணியிருந்தேங்க. சும்மா சொல்லக்கூடாது கைஸ், ஒரு கால் மணி நேரத்துல ஃபயர் ஸ்டேஷன்ல இருந்து வந்துட்டாங்க. ரெண்டு ஆபீசர் செவரேறி குதிச்சு அந்த பக்கம் போய் பார்த்தாங்க. இன்னொரு ஆபீசர் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம சாக்கடையில இறங்கிட்டாரு கைஸ். நம்மளா இருந்தா அங்க இறங்குவோமாங்கிறது வந்து டவுட் தான். அதை காப்பாத்துற ஒரு மைண்ட் செட்லயே இறங்கி அதை கயிறு கட்டி இந்த பக்கம் தூக்கிட்டாங்க. தூக்கி அதை நிக்க வைக்கும் போது அதனால நிக்க கூட முடியல. அப்பதான் ஒரு ஆபீசர் சொன்னாரு, இது கண்டிப்பா நேத்து நைட்ல இருந்தே இது மாட்டிருக்கும், ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. சரி ஓகே, அதை கொண்டு போய் வெயில் படுற மாதிரி நிக்க வச்சுட்டா கொஞ்சம் ஹீட் ஜென்ரேட் ஆகும், அப்போ ஓரளவுக்கு எந்திரிச்சுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் அங்க வச்சுட்டாங்க. தம்பி இது உங்களுதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இல்ல சார், என்னோடதெல்லாம் இல்ல, அந்த மாதிரி கத்திட்டு இருந்துச்சு, அதான் உடனே காப்பாத்தலாம்னு சொல்லிட்டு கால் பண்ணேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அவர் உடனே கொஞ்சம் கூட யோசிக்காம, பரவாயில்லப்பா, ஒரு உயிரை காப்பாத்துறது வந்து பெரிய விஷயம், இப்ப இருக்கிற மனுஷங்களை கூட காப்பாத்துறது ரொம்ப யோசிக்கிறாங்க, நீ ஒரு கண்ணுக்குட்டி உயிரை காப்பாத்திருக்க, ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அந்த டைம் கொஞ்சம் சந்தோஷமா இருந்தது. இருந்தாலும் ஒரு பக்கம் அந்த ரெண்டு பேர் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க, இன்னொருத்தர்கிட்ட ஹெல்ப் கேட்டிருந்தான்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க இல்லையா, அவங்க பண்ணதை ரியாக்ட் பண்ணும்போது தான் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. ஒன்றும் இல்லை கைஸ், ஆனா வாங்கினா போய் காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லிட்டாங்க, அது என்னப்பா அது போனா போயிட்டு போகுது, விட்டுட்டு போ, எனக்கு வேலை இருக்கு, என்னால இறங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. சரி பக்கத்துல இருக்க ஒருத்தர்கிட்டயே போய் ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி போய் கேட்டேன். அவர் என்னால பண்ண முடியாதுன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, கொஞ்சம் கூட ரியாக்ட் பண்ணாம அவர் வேலையை அவர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மாதிரி மக்கள் கூட நம்ம வாழ்றோங்கிற போது ரொம்ப கஷ்டமா இருக்கு கைஸ். இந்த கஷ்டம் இருந்தாலும் ஒரு உயிரை காப்பாத்திட்டோங்கிற ஒரு ஹாப்பினஸ் கிடைச்சதுனால கொஞ்சம் மனசு தேத்திக்கிட்டேன் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிருங்க. மறக்காம ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கைஸ். பாய்.